அதில் ஒரு படம் கூட வெளில தெரியல, பாட்டும் தெரியல. ஜிவி சாருக்கும் உங்களுக்கு என்ன கனெக்ஷனு என்ன கனெக்ஷன் சொல்லி அது ஒரு கந்திஷ்டி ஆகி இப்போ வர்ற பாட்டில் கிட்டாவதா இல்லையா?
எல்லாம் ஹிட் ஆகல.
யார் சொன்னா? அப்புறம் நாட்டுப்புற பாட்டு பாடுறவங்க ஃபோக்கு தான் கொடுக்காம அப்புறம் வேற என்னன்னு கொடுக்க முடியும்? <laughs> அதை தான் சொல்ல முடியும்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
Hi hello வணக்கம் OH CINEMA நேயர்களே, நான் உங்க vjdaya. First of all viewers எல்லாருக்குமே இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து ஒரு இசை நேர்காணலா தாங்க இருக்க போது. அப்படி ஒரு செலிபிரிட்டி தான் இன்னைக்கான இன்டர்வியூல கெஸ்டா வந்திருக்காங்க. இசைக்கும் நம்ம சேனலுக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்கு. அண்ட் நீங்களுமே வந்து இசை இன்டர்வியூஸை வந்து நல்லா என்ஜாய் பண்றீங்க. ஸோ இன்னைக்கு தை திருநாள் ஸ்பெஷலா வந்து ஒரு நாட்டுப்புற இசை கலைஞர் தான் நம்ம கூட இருக்காங்க. வேற யாரும் இல்ல, கலைமாமணி டாக்டர் வேல்முருகன் அவர்கள். வாங்க அவரை சந்திக்கலாம். வணக்கம் ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். பொங்கல் வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி, thank you.
உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் இனிய தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ உங்களோட கெரியர்ல இருந்து போயிடலாம். உங்களுக்கு எப்படி இசை மேல ஆர்வம் வந்துச்சு? உங்க கெரியர் எப்படி ஸ்டார்ட் ஆச்சு?
அதான் கிராமத்தில் நம்மளுடைய கிராமிய பாடல்கள் மற்ற பாடல்கள்லாம் கேட்டு ரசித்து அது மூலமாக தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஆர்வம் வந்தது. அதுக்கப்புறம் தான் இங்கே சென்னையில் வந்து முயற்சிகள்லாம் பண்ணி 2007 சுப்பிரமணியபுரம் மதுரை குலுங்க குலுங்க அந்த பாடல்
ஸோ நீங்க ஸ்டேஜ்ல பாடின ஃபர்ஸ்ட் பாட்டு எது?
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாடினது வந்து ஒரு கானா பாடல், அடியே பொண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சாங்.
ஓகே,
அடியே பொண்ணு ஐயாறுட்டு ஆம்பூர் கரும்பு கட்டு, அத்தனுக்கு ஆசையெல்லாம் உன் மேலே, உன்னை பார்த்து பார்த்து ஏங்குறாரு கண்ணாலே அப்படின்னு இந்த ஒரு பாட்டு தான் மொத மொத மேடையில் பாடுறது. இசை மேடையில் கச்சேரியில் வாய்ப்பு கேட்டு இந்த பாடல் தான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போயிட்டு பாடினது.
எப்போ?
அது எப்படி பார்த்தாலும் 95 அந்த 96 இருக்கும்.
உங்களுக்கு இண்டஸ்ட்ரியில நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாருமே உங்க காம்படிட்டர்ஸ். அது எப்படி காம்படிட்டர்ஸ ஃப்ரெண்ட்ஸா வச்சிருக்கீங்க?
இல்லை, அப்படி ஃப்ரெண்ட்ஸாகவும் பார்க்கறதில்ல, காம்படேட்டராகவும் பார்க்கறதில்ல. நம்மளை மாதிரி அவங்களும் முயற்சி பண்ணுறாங்க. முயற்சி பண்ணுறவங்களுடைய வேலைகள் எப்படி இருக்கிறத வச்சு தான் அது வாய்ப்பு. அவங்க அந்த வேலையெல்லாம் அவங்க உண்மையாக இருக்கிறாங்க, உழைக்கிறாங்க, அதனால் அவங்களுக்கு கிடைக்கிது. அதனால் நம்ம காம்படேட்டர்லாம் யாரையும் பார்க்கறதில்ல. ஏன்னா இந்த உலகத்தில் படைச்ச எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு இருக்கு இல்லையா, அவங்க எந்த வேலையில இருந்தாலும்.
கண்டிப்பா. ஆமா.
அதனால் எல்லாரும் அவங்க வந்து அதை அனுபவிச்சுட்டு தானே போகணும். எதுவுமே நம்ம மட்டும்தான் அனுபவிக்கணும், மற்றவங்க அனுபவிக்கக்கூடாது அப்படிங்கிறதுலாம் ஒன்றுமே இல்லை. எல்லாரும் நல்லா இருக்கட்டும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கட்டும்.
சிங்கர் வேல்முருகனா எப்படிங்க நீங்க பாடுற எல்லா பாட்டும் ஹிட்டு?
அப்படிலாம் இல்லைங்க. படம் நல்லா இருக்குது, மியூசிக் பெரிய மியூசிக் டேரக்டர் பாடினா நீங்கள் எந்த பெரிய மியூசிக் டேரக்டர், இப்போ நான் இந்த வருஷத்துலேயே எப்படி பார்த்தாலும் ஒரு 50 படம் நான் பாடியிருப்பேன். அதில் ஒரு படம் கூட வெளில தெரியல, பாட்டும் தெரியல.
அது நான் என்ன பண்ண முடியும்? அதே ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி எது பண்ணாலும் ஹிட்டு. காரணம் என்னென்னா பெரிய படங்கள், பெரிய மியூசிக் டைரக்டர், பெரிய இயக்குனர், பெரிய கவிஞர்கள். அதனால் வந்து என்ன ஆகிடும்னாக்கா அது ஈஸியாகவே போய் சேர்ந்துடும். ஆனால் பெரிய படங்களாக பாடி அது தெரியும் பொழுது என்ன ஆகிடுதுனாக்கா மக்களுக்கு அவர் பாடுறதெல்லாம் ஹிட்டு அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க.
அப்போ நிறைய பேர் உங்களை கேக்குறாங்களோ, ஏன் கேப் இண்டஸ்ட்ரியில அப்படின்னு?
கேப்புன்னு இல்லை, இப்போல்லாம் உங்களை எங்கே குரலே கேட்க முடியல, உங்களை டிவிலே பார்க்க முடியல அப்படின்ட்டு நமக்கா பெரிய வேதனையாக இருக்கும். நம்ம எங்கே பாடாமல் இருக்கோம், நம்ம பாடிக்கிட்டு தானே இருக்கிறோம்.
ம்.
அதனால் நானும் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன், இல்லைங்க நான் பாடிக்கிட்டு தான் இருக்கிறேன், பாடாமலாம் இல்லை.
ம்.
அதனால் உங்களுக்கு நேரம் இல்லாமல் இருந்திருக்கும்.
ம்.
இனிமேல் நான் பாடுற பாட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப் நம்பர் கொடுங்க, நான் அனுப்புகிறேன்.
<laughs>
நீங்கள் அது முடிஞ்சால் டைம் இருந்தால் கேட்டு ஆ ரைட்டு பாடுறாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னு.
எவ்வளோ ஒரு பணிவா ஒரு பதில் சொல்லியிருக்கீங்க. அடுத்ததா ஒரு மியூசிக் டைரக்டர் பத்தி பேசியே ஆகணும், GV Prakash Kumar.
ம்
So அவரோட இதுல நீங்க நிறைய பாடல்கள் பாடியிருக்கீங்க.
அதையும் சொல்லி சொல்லி இப்போ ஒரு 10 படமாக பாட முடியல. அதுவும் இந்த மாரி தான் நீங்கள் ஜிவி சாருக்கும் உங்களுக்கு என்ன கனெக்ஷனு என்ன கனெக்ஷன் சொல்லி அது ஒரு கந்திஷ்டி ஆகி அது மற்றவங்களுக்கெல்லாம் வந்து சக்ஸஸ் ஆகுது. எது சொன்னாலும் நம்ம சொன்னால் உடனே நெகட்டிவாக ஆகிடுது. அதனாலேயே அவர் அந்த மனிதர் கொடுக்குறாரு, கொடுத்துக்கிட்டே இருக்கிறாரு, வாய்ப்பு தந்துக்கிட்டே இருக்கிறாரு. அந்த படத்தில் என்னால் அவரால் பாட வைக்க முடியலனாலும் சும்மாவாவது ட்ராக் பாடுங்க, ஒருவேளை நல்லா இருந்ததுன்னா கூட டைரக்டருக்கு பிடிச்சிச்சின்னா வைப்பாங்க அப்படின்லாம் சொல்லிலாம் கொடுப்பாரு. இப்போ வரும்
என்ன 10 படங்கள் மிஸ் ஆன கதை என்ன?
10 படங்கள் மிஸ் ஆன கதைலாம் இல்லை. என்னன்னா இப்போ ஜிவி சாருக்கும் நீங்கள் பாடத்தில் போல இருக்கு அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இல்லை இல்லைங்க, அவர் கொடுத்துக்கிட்டு தாங்க இருக்கிறாரு. இப்போ லாஸ்ட்டாக அவருக்கு நான் பாடின ரெபல் நல்லா அற்புதமான படம், பாட்டு நல்ல ஹிட்டு.
ம்.
ஆனால் அது மக்களுக்கு வந்து என்னென்னா இப்போ உங்களுக்கு என்னென்னா ஒரு 10 படம் வர்றதுக்கும் 100 படம் வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம்.
இப்போ 10 படம் முன்ன வந்துக்கிட்டு இருந்தது, அதனால் எல்லா பாடலுமே தெரிஞ்சிடும், இயக்குனரும் தெரிவாங்க. இப்போ 100 படம் 200 படம் வருதுன்னாக்க அது எதுன்னு அவங்க இது பண்ணுவாங்க.
ம். கண்டிப்பா.
அது ஒரு பிரச்சனை. அதுக்கப்புறம் இண்டிவிஜுவல் ஆல்பம் நிறையா வந்து ஹிட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ படங்களில் தான் வரணும் அப்படின்றதெல்லாம் இல்லை, இண்டிவிஜுவல் ஆல்பத்தில் நிறையா வந்து பயங்கரமாக அவங்கவுங்க இப்போ யூடியூப்பில் அவங்கவுங்க பாட ஆரம்பிச்சிட்டாங்க, நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க, டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போ இது என்ன ஆகும்னாக்க இதை பார்க்குறது அதை பார்க்குறது என்ன ஒன்று ஒரு செகண்டில் மறந்துடுது. நான்லாம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னது தான். இப்போல்லாம் வந்து ஒரு ஆல்பத்தில் முன்னெல்லாம் ஒரு ஆல்பத்தில் ஒரே சிங்கர் இருப்பாங்க, ஒரே மேல் சிங்கர் ஃபீமேல் சிங்கர். அதுக்கப்புறம் ஒரு ஒரு பாட்டுக்கு ஒரு ஒரு இதாச்சு. அப்புறம் ஒரு பல்லவி ஒரு சிங்கரு, சரணம் ஒரு சிங்கர்னு வந்துருச்சு. நான் ஆம்பளைங்க பொம்பளைங்கெல்லாம் அப்படி தான்.
ம்.
பல்லவி ஒருத்தர் பாடியிருப்பார், நான் ஒரு சரணம் பாடியிருப்பேன், இன்னொரு சிங்கர் இன்னொரு சரணம் பாடியிருப்பார் அந்த சாங்கில்.
ஆ.
அதுமாரி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு வரி வந்துருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இப்போ ஹம்மிங் மட்டும் வந்துடுச்சு. அது என்ன ஆகிடுது, நம்ம சொல்கிறோமா இப்போ இந்த மாதிரி கேட்குறாங்களா, உங்களுக்கும் ஜிவி சாருக்கும் இப்போ ஒரு பெரிய ஒற்றுமை, அவர் படத்தில் பாடிடுறீங்க, அவர் உங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்றாரு, என்ன அப்படி கனெக்ஷன்? அது நான் பெருந்தன்மையாக ரைட்டு தான் சந்தோஷமாக சொல்லிட்டேன். அது கடைசியில் வெளியில் ஆமாம் இல்லை அப்படின்னு அது பொறாமையாக மாறி கடைசியில் அந்த பொறாமையில் கடைசியில் இப்போ 2-3 படமே நான் பாட முடியாமல் போயிடுச்சு. பாட முடியாமல் போயிடுச்சுன்னா அவங்க கூப்பிட்ற நேரத்தில் நான் எங்கேயா வெளியில் மாட்டியிருப்பேன்.
ம்.
உடனே சிங்கர் வேணும்னு கேட்பாங்க, அப்புறம் வேறு யாராவது சிங்கர் போவாங்க.
அதுக்கப்புறம் நானே போய் சொல்லிட்டேன், சார் கண்டிப்பாக அடுத்த படத்தில் எல்லாம் ஒரு 2 வரியாவது கொடுத்துருங்க சார், ஏன்னா இப்போ
ரொம்ப தள்ளி போயிடுச்சு.
சாரே வந்து இப்போ கொடுக்குறதுல போல இருக்கு அவருக்கெல்லாம் அப்படின்னு நினச்சிக்க போகிறாங்க சார் அப்படின்னு. இல்லை இல்லை இல்லை, சீக்கிரம் நம்ம கம்பேக் கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. எதை சந்தோஷப்பட்டாலும் அதுக்கு ஒரு ஆபத்து இருக்குங்க. ஆமாம், இந்த உலகத்தில் அப்படி தான் ஆகுது.
So perks of interviewing a மியூசிஷியன்னா நமக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் லைவாவே பாட வச்சு கேட்கலாம். ஸோ என்னோட ஃபேவரட் சாங் நீங்க பாடினதுல சண்டாலி, அதை கேட்கலாமா சார்?
சரி, கண்டிப்பா. சண்டாலி வாசத்திர அழகுல லேசாயி, என் அந்தி பகல் அத்தனையும் லூசாயி, பய கிடக்குறன் தரையில பீசாயி.
சூப்பர், அருமை அருமை.
நன்றி.
ஸோ நீங்க வந்து நிறைய கான்சர்ட்ஸ்ல பாடுறீங்க, அதுக்கப்புறம் வந்து ஊருக்கு போய் கோவில்ல எல்லாத்துலயுமே பாடுறீங்க, மியூசிக் ஃபிலிம்ஸ்லயும் பாடுறீங்க, நாட்டுப்புற கச்சேரிகளும் பண்றீங்க.
ஆமா. ம்.
ஸோ உங்க குரல் வளம் நல்லா இருக்க என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கிறீங்க?
இப்படிலாம் இது வரைக்கும் ஒண்ணுமே பண்ணது இல்லையே. எந்த குரல் இது குரல் நல்லா இருக்கா?
ஐயா, நீங்க பாடின பாட்டெல்லாம் ஹிட்டு, சூப்பரா பாடுறீங்க, என்ன வாய்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
என்னங்க அது? ஏங்க வாய்ஸ்னால கிட்டாகல. அந்த படம் பெரிய படமா இருக்குது, பெரிய மியூசிக் டைரக்டரா இருக்காரு, நடிக்கிறவங்க நல்ல பெரிய ஆளா இருக்கிறதுனால நம்ம குரல் அதில் போய் இருக்கிறதுனால நம்ம வந்து கிட்டாகிறோம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு 50 படத்தில் பாடியிருக்கிறேன், ஏன் தெரியல? வாய்ஸு வந்து அது நார்மலாக எல்லாரும் பாடுற பாட்டு தான். இப்போ நீங்களும் தான் பாடுவீங்க. சும்மா இல்லை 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 சரி அப்படின்னு பார்த்தா ஏன் அப்புறம் கிட் ஆகுது எல்லா பாட்டும்?
நான் பாடினா கேட்க முடியுமா?
இப்போல்லாம் இப்போ வர்ற பாட்டில் கிட் ஆகுதா இல்லையா?
எல்லாம் ஹிட் ஆகல.
யார் சொன்னா? எவ்வளோ பாட்டு ஹிட் ஆகுது? இப்போ வாய்ஸுக்கும் பாடுறதுக்கெல்லாம் இல்லை, அதெல்லாம் யார் பண்ணாலும் ஹிட் ஆகிடுது இப்போல்லாம். ஆனால் நல்ல இயக்குனர், நல்ல இசையமைப்பாளர், நல்ல ஒரு வரிகள் நம்ம பாடும்பொழுது அதில் சேர்ந்து ஹிட் ஆகிறது தான்.
அண்ட் நீங்க வந்து நிறைய ஃபோக்லோர் ஸ்டைல்ல தான் வந்து சாங்ஸ் எல்லாமே வந்து பாடுறீங்க. ஏன் இந்த ரொமான்டிக் மெலோடி எல்லாம் ட்ரை பண்ணதில்லை?
அதான் இந்த மாதிரி எப்பயாவது கொடுத்தா பாட வேண்டியதான். சில வாய்ஸு வந்து ஒரு ஐயா பாடியிருப்பாங்க, மலேசியாவாதன் சார்லாம் பாடியிருப்பாங்க நிறையா, இந்த வெட்டி வேறு வாசம்லாம் அது ஒரு ஃபோக் மெலடியாக தான் பாடியிருப்பாங்க அழகாக. அந்த மாதிரி நிறைய சாங்ஸ் அந்த மாதிரி இருக்குது, ஒவ்வொரு குரலுக்கு தகுந்த மாதிரி. இப்போ நமக்கு அந்த மாதிரி அமைஞ்சதுன்னா நம்ம பாடலாம். இப்போ கத்தரி புழைலாம் டூயட்டு தான்.
ம்
அந்த மையால கண்ணெழுதி என் வாலிபத்த மயக்கேறியே காத்தாடி போல நானும் உன்னை நிற்காம சுத்துறனே, அந்த சாங்கு எல்லாம் டூயட்டு தான்.
ம்
ஆக்சுவலாக கொடுத்தா தான் நம்ம பாட முடியும்.
ம்
கொடுக்காமையே நீங்கள் ரொமான்ஸுக்கு பாடலன்னா நான் என்ன செய்ய முடியும்?
இல்ல, நாட்டுப்புற பாடல்கள் பாடுற கலைஞர்களுக்கு வந்து அவங்களுக்கு ஃபோக் தான் அப்படின்னு ஒரு முத்திரை குத்திடுறாங்களோ?
அப்புறம் நாட்டுப்புற பாட்டு பாடுறவங்க ஃபோக்கு தான் கொடுக்காம அப்புறம் வேற என்னன்னு கொடுக்க முடியும்? அதுதான் சொல்ல முடியும். இப்போ நான் விவசாயம்னா விவசாயம் தான் சொல்ல முடியும், நான் வேற என்ன சொல்ல முடியும்? ஏன் ஃபோக்கு தான்னா ஃபோக்குன்னு தான் குத்தணும். ஏன்னா அதுதாங்க உண்மையான பாரம்பரியம், அதுதாங்க வாழ்க்கை. நிறைய பேருக்கு வந்து ஃபோக்குங்கிறது வந்து அதுலேயே நிறைய ஜானர் இருக்குது, அதுலேயே நிறைய இப்போ நிறைய பாடகர்கள் பாடுறாங்களா. அந்தோணிதாசன்லாம் வந்து இப்போ வந்து அவர் பாடலையா, ஃபோக்கு தான். ஆனால் வந்து இப்போ அது என்னது பாடலையா, அவர் அழகாக அவர் நிரூபிச்சுக்கிட்டு தானே இருக்கிறாரு.
சவடிக்கா ஆமா.
எதை வேணாலும் பாடுறாரு. அதேமாதிரி இப்போ அந்த ஃபீலிங்ஸ் சாங்க, அப்போ அது உண்மையிலேயே செந்தில் பாடின மாதிரியே இல்லை, ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஃபோக் சிங்கர் அப்படின்லாம் முத்திரை குத்துறதுக்கெல்லாம் இல்லைங்க. ஏன்னா அவங்க மண் சார்லேருந்து வர்றவங்க, மண்லேருந்து வர்றவங்க, நல்லா எல்லா வரிகளையும் எல்லாமே எதை கொடுத்தாலும் பாடக்கூடிய திறமைசாலிகள் தான். கொடுத்தா எது வேணாலும் பாடுறதுக்கு நாங்கள் ரெடி.
நான் வந்து உங்களோட டிஸ்கோகிராஃபி பார்த்தேன், நிறைய மியூசிக் டைரக்டர்ஸோட ஒர்க் பண்ணிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆனா ஒரு பேர் மிஸ்ஸிங்.
ரஹ்மான் சாரா? அதில் ட்ராக் பாடியிருக்கேன் அவருக்கு. அதாவது அந்த மரியான் படம் இருக்கு இல்லையா, அதில் கொம்ப சூரா அந்த பாட்டு நான் ஒரு டைம் என்னைய வந்து கூப்பிட்டு ஒரு 4 வரி பாட வச்சாங்க.
பாடுங்க.
சரி சார் ஃபுல்லாகவே பாட வச்சாங்க. ஆனால் அது அப்படி பாடுற எல்லா பாட்டும் நமக்கு வந்துரும்னு சொல்ல முடியாது. அப்படின்னா எத்தனையோ பாட்டு நம்ம பாடியிருக்கிறோம் நிறைய இசையமைப்பாளர்களுக்கு. திடீர்னு விஜயானி சார் பிச்சைக்காரன் சார் படத்தில் ஒரு அற்புதமான பாட்டு கொடுத்தாரு. அது கூட நிறைய வைரல் ஆச்சு. இப்போ கூட லேட்டஸ்ட்டாக இந்த வரி யார் எழுதுன படித்தான்னு தெரில, ஆனால் எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு விஜய் சார் வாய்ஸில் அது ஒரு ட்ரெண்ட் ஆச்சு.
ம்.
அந்த என்னுடைய பாட்டு வந்தது. அது எந்த பாட்டுக்கு சொன்னாருன்னு தெரில.
ம்.
அதில் வந்து பாழ போன உலகத்தில் காசு பணம் பெருசு, அந்த காசு பணம் இல்லைன்னா காரி துப்பும் பரிசு அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு விஜயானி சாருடைய பிச்சைக்காரன் முதல் பிச்சைக்காரனில் நான் பாடியிருந்தேன். அதுதான் நேரங்கிறது, காலங்கள்ங்கிறது. கடைசியில் படத்தில் வைக்க முடியாத சூழ்நிலை வந்துருச்சு.
ம்.
அப்புறம் ஆல்பமாக வந்தது. அது ஒரு தனியாக சார் அதுக்குன்னு ஷூட் பண்ணி செலவு பண்ணி ஒரு வீடியோவை அப்புறம் போட்டார். ஏன்னா நல்ல சாங்கு படத்தில் தான் வைக்க முடியல இல்லையா வைக்கணுன்ட்டு.
ஓகே.
அதுமாரி சில நேரத்தில் நம்மளை அறியாமல் கைவிட்டு போகும், நமக்கே தெரியாது அது.
ம். ம்.
அந்த மாதிரி மரியாதையில் நம்ம வந்து கொம்ப சூறா வேட்டையாடும் கடல் ராசானா கடல் ராசானா அப்படின்னு அந்த சாங்கு அழகான பாட்டு. ஐயாவுடைய இசையில் ஒரு இன்னொன்று வருது வரலங்கிறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை சார். அவர் ஸ்டுடியோவில் போய் நின்று 4 வரி பாடினோமே அதுவே நமக்கு பெரிய கொடுப்புன, பெரிய மகிழ்ச்சி. அதே மாதிரி அவர் வந்து உங்கள் குரல் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வாழ்த்துனார், அதுவே மிகப்பெரிய சந்தோஷம்.
ம். இப்போ நம்ம வந்து ஒரு செக்மெண்ட்குள்ள போக போறோம். என்ன அப்படின்னா அனுபவங்கள் பேசுகின்றன. நான் வந்து உங்களோட மெமரிஸ் அனுபவங்கள்லாம் கொஞ்சம் தட்டி எழுப்புவேன். அதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரியை நீங்க வந்து ஷேர் பண்ணிக்கலாம்.
சொல்லலாம், அது நிறைய சொல்லுவேன்னு நம்ம பாட்டுக்கு.
Welcome to the segment அனுபவங்கள் பேசுகின்றன. ஃபர்ஸ்ட் மூவி சாங் மதுரை குலுங்க குலுங்க, அந்த எக்ஸ்பீரியன்ஸ்.
ஆமாம், ஜேம்ஸ் சார் வந்து ஒரு தொலைக்காட்சி பார்த்துட்டு அதில் இருந்து நான் பாடின அந்த இது பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த தொலைக்காட்சிக்கு என்னுடைய நம்பரை வாங்கி எனக்கு ஃபோன் பண்ணி அப்புறம் ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்தாரு. அது இறைவனாக ஏற்படுத்தி கொடுத்த அந்த வாய்ப்பு அது அவர் மூலமாக வந்தது, சசிகுமார் சார் மூலமாக வந்தது. கவிஞர் யுகபாரதி அண்ணன் அவர்கள் எழுதின அந்த முதல் பாடல் முதல் வரி நான் நான் பாடின பாட்டு அது, எனக்கு முதல் வரி அது. ரொம்ப பெரிய சந்தோஷம், பெரிய வாய்ப்பு அது.
பாடினதுக்கு நீங்க வாங்கின ஃபர்ஸ்ட் பேமெண்ட்?
அது வந்து பேமெண்ட் சொல்ல முடியாது, இருந்தாலும் அது வந்து ஒரு அன்னைக்கு அது பெரிய விஷயம். ஏன்னா ஒரு 500 நோட்டை அப்படி திருப்பி திருப்பி பார்த்தேன். அது சார் கூட வந்து சொல்லியிருக்கிறாரு, ஜேம்ஸ் சார், என்னடா 500 ரூபாயை கொடுத்தேன் திருப்பி திருப்பி பார்க்குறான்டா பத்தலன்னு பார்த்தானே இது என்னன்னு பார்த்தானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்து வேற ஒரு சிங்கர் வெள்ளிராஜ் சுனந்தன் சொல்லிட்டு அவங்க ஈசனில் அந்த சுனந்தன்ற ஒரு இந்த இரவு தான் அது பாடினவர்.
ஆ.
வெள்ளிராஜ் கண்கள் இரண்டால் பாடினவர். இவங்க நாங்கள் 3 பேருமே நண்பர்கள்.
ஓகே.
அந்த இசை கச்சேரி மேடையிலேருந்து நாங்கள் ஒரே கச்சேரியில் மேடையில் பாடின சிங்கரு.
ஓ! ஓகே.
ஆனால் 3 பேருமே முத படத்தில் எங்களுக்கு வாய்ப்பு கிடச்சிது.
ம்.
3 பேருமே பாடினோம். அவருக்கு கண்கள் இரண்டால் ஹிட்டு, இவருக்கு இந்த இரவு தான், அப்புறம் எனக்கு மதுரை குலுங்க.
ம். ம்.
அதனால் 3 பேருக்குமே அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பை நாங்கள் தரையில் இருந்தவங்கள திரையில் கொண்டு வந்தவர் அவர் தான். பாடுற கச்சேரிக்கெல்லாம் 100 ரூபா தான் பேமெண்ட்டு, இல்லைன்னா 20 ரூபா 30 ரூபா அந்த மாதிரி தான் கொடுப்பாங்க.
ம்.
500 ரூபா என்னோட தூக்கி குடிச்சாரே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். அதுக்கப்புறம் அவர் இப்போ ரொம்ப மகிழ்ச்சி. அதெல்லாம் நான் யோசிப்பேன், பாராட்டுறாரு, ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாரு. நம்ம ஒரு சிஷியனை உருவாக்கியிருக்கிறோம், அவன் பரவாயில்ல நமக்கு நல்ல பேர், நிறையா வளர்ந்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு அவர் பார்க்குறப்பெல்லாம் என்னை வந்து வாழ்த்துவார், கட்டி பிடிச்சி வாழ்த்துவார்.
நிறைய அவார்ட் வாங்கியிருக்கீங்க. வாங்கின அவார்ட்லயே பெஸ்ட் மெமரி.
எல்லா அவார்டுமே பெஸ்ட்டு தான். ஏன்னா எதுவுமே சாதாரண அவார்டு கிடையாது, எல்லாமே நினச்சி பார்க்காத விருதுகள் தான் ஒவ்வொரு விருதுமே. நான் இப்போ வாங்கின தமிழக அரசனுடைய கலைமாமணி விருதாக இருந்தாலும் சரி, அதான் அது 2013 அந்த டைம்லேயே கலைமாமணி விருது. ஏன்னா அது வந்து ஒரு பெரிய நாட்டினுடைய உயர்ந்த விருது, தமிழ்நாட்டினுடைய பெரிய உயர்ந்த விருதுன்னா அது ஒன்று தான், கலைமாமணி தான்.
ஆ.
அதுக்கப்புறம் வந்து இந்திய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் ஐயா கிட்ட வாங்கின விருது. அதுக்கப்புறம் இப்போ லேட்டஸ்ட்டாக போன வருஷம் பொங்கலுக்கு வந்து நான் பாடும்பொழுது நம்மளுடைய மத்திய இணையமைச்சர் எல் முருகன் சார் அவருடைய ஏற்பாட்டில் நடந்த டெல்லியில் நடந்த நிகழ்வில் பிரதமர் வந்தார்.
ஓகே. ம்.
அரை மணி நேரம் உட்காந்து பாட்டை கட்டி என்னை கூப்பிட்டு கட்டி பிடிச்சார் பிரதமர், இப்போ இருக்கிற நரேந்திர மோடி சார்.
ம். ஓ!
ஆமாம், அது ஒரு பெரிய விஷயம். ஒரு குடியரசுத் தலைவர், ஒரு பிரதமர். அதுக்கப்புறம் என்னுடைய கின்னஸ் ரெக்கார்டு, வேர்ல்டு ரெக்கார்டு, அது வந்து கவர்னர் கொடுத்தாரு.
ம்.
சதாசிவம் உச்ச நீதிமன்ற உயர் நீதிபதி, அவர் தமிழ்நாட்டினுடைய முதல் நீதிபதி அவர் தான்.
ம்.
அவர் தான் வந்து எனக்கு அவர் கவர்னராக இருக்கும்போது, கேரளா நாட்டினுடைய கவர்னராக இருக்கும்போது என்னோடய கின்னஸ் ரெக்கார்டு வந்து கொடுத்தாரு.
ஓகே.
அதனால் அது மாதிரி நிறைய விருதுகள், பெரியார் விருது, பெரியார் விருது, பெரியார் ஐயா அவங்களுடைய திடலில் எனக்கு அந்த பெரியார் விருது கொடுத்தது.
ஸ்பெஷல் மொமெண்ட்ஸ் இருக்கு. ம்.
அதுக்கப்புறம் கலைஞர் ஐயா கொடுத்த விருது, தளபதி அவங்க இப்போ முதலமைச்சராக இருக்கிற நம்மளுடைய தளபதி அவர் கொடுத்த விருதாக இருந்தாலும் சரி, அப்புறம் கிராமிய இசை கலாநிதி அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்தவங்க, அது மாதிரி நிறையா விருதுகள், நிறைய விஷயங்கள் இருக்குது.
அதனால வாங்கின முக்காவாசி விருதுகளை சொல்லிட்டீங்க இங்க வந்து.
<laughs>
அடுத்ததா நீங்க சாங் கேட்டு எமோஷனல் ஆன மொமெண்ட்.
நான் பாடினதுன்னா எங்கள் அம்மாவை பற்றி பாடினது தான். நான் அடிக்கடி நான் ஒரு நாளைக்கு எங்கள் அம்மாவை பற்றி நினச்சி எங்கள் அம்மாவை பற்றி ஒரு பாட்டு பாட்டுனாவே எனக்கு அன்றைக்கி ஃபுல்லாக சந்தோஷமாக இருக்கும்.
ஓகே.
ஆமாம், என்னைக்காவது ஒரு நாள் மறந்துட்டேன்னா அன்றைக்கி ஃபுல்லாக டென்ஷன் ஆகிடுவேன். அவங்க பாட்டை நினச்சேன்னா, அவங்க பாட்டை நான் பாடினேன்னா எனக்கு நான் எமோஷன் ஆகிடுவேன். அதே நேரத்தில் அது பல ஆயிரம் மக்கள் கண்ணில் தண்ணி வந்த பாடல் அது. 10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா ஓரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்த அம்மா. இந்த பாடல் தான். இந்த பாடலை வந்து 2000ல் அருமை அண்ணன் கவிஞர் இளைய கம்பண்ணன் அவர்கள் வந்து எங்கள் அம்மாவை பற்றி எழுதி கொடுத்தாரு. 2000 வருஷத்தில் நான் வந்து 25 வருஷம் ஆச்சு கரெக்டாக.
ம்.
அப்போ வந்து நான் அந்த பாட்டை பாட ஆரம்பித்தேன். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் என்னுடைய எமோஷனான பாட்டுன்னா எங்கள் அம்மா பற்றி பாடுறது.
ஃபேன் என்கவுண்டர், டி என்னடா இங்கெல்லாம் வந்து என்ன பாட சொல்றீங்க அப்படின்ற மாதிரி.
அது நிறைய நடந்திருக்குது. சம்மந்தமே இல்லாத ஒரு இடத்தெல்லாம் வந்து பாட சொல்லுவாங்க. அது அது ஒரு சின்னதாக நமக்கு டென்ஷன் ஆகும் தான். நான் இப்போ ரேஷன் கடைக்கு நான் போகிறேன்னு வச்சுக்கலாம். நான் அங்கே ரேஷன் கடையில் வரிசையில் நிற்கிறேன். இப்போ அரிசி வாங்குறதுக்கு, சர்க்கரை வாங்குறதுக்கு, மண்ணெண்ணெய் வாங்குறதுக்கு. அப்போ நான் ஒரு 2 வரி பாடலாம்பாங்க. இங்கே என்னடா நான் ஏன்டா பாடணும், இது என் வேலை இல்லை, நான் ஸ்டுடியோவில் தான் பாடணும். இப்போ ஒரு ஃப்ளைட்டை விட்டு இறங்கிட்டு போகிறோம்னு வச்சுக்கலாம், பக்கத்தில் நின்றுட்டு என்ன சார் ஃப்ளைட்டில் வந்தீங்களாம்பான்.
ம்.
ஏன்டா அப்புறம் ஃப்ளைட்டில் தான் வந்த, நீனா அதில் தான் வந்த, பேசணும்னு பேசாமல் ஃப்ளைட்டில் வந்தீங்களான்னு கேட்பான். சரி வந்துட்டு இப்போ எங்கே சார் அப்படிம்பான். அப்புறம் ப்ரோக்ராமுங்க அப்படி. ஓ அப்படியா சார், சரி சார் ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு மட்டார்னு வீடியோ காலில் வருவான். வந்து எடுத்து யார் தெரியுமாம்பா. ஏங்க இருங்க, என்னங்க இதெல்லாம் அது அக்கறம் பண்ணுறீங்க அப்படின்ட்டு ஒரு பாட்டு உங்கள் பாட்டை பாடி காட்டுங்க சார். அப்புறம் நான் சொல்லுவேன், போட்ட உனக்கும் இது இல்லை எனக்கும் அறிவு இல்லைங்கிற மாதிரி ஆகிடும்டா அவங்க பார்க்குறவங்களுக்கு. கட் பண்ணியா ஏன் ஏன் அந்த மாரி சொல்லாமல் கொள்ளாமல் வீடியோ அதெல்லாம் நிறையா இருக்காங்க. இந்த மாரி உலகத்தில் நம்ம தான் புத்தி புத்தி இல்லாத மாதிரியே உலகம் 24 மணி நேரம் இருக்கணும் நம்ம நிஜமாவே. அப்போ தான் இந்த நாட்டில் வாழ்ந்துட்டு போக முடியும். ஆமாம், நம்மெல்லாம் மெண்டல்ன்ட்டு நம்ம வாழணும். நானும் கிளம்பும்பொழுது அப்படி தான் போவேன். அவங்களாம் அறிவே கிடையாது, நம்மளாம் அறிவில்லாத வாழறோம் இந்த உலகத்தில் அப்படின்னு நினச்சிட்டே தான் போவேன். அதேமாரியே வந்தேன். அப்புறம் வீட்டுக்கு வந்தோடனே அப்பா இப்போ எனக்கு நல்லா டேலண்ட் இருக்குடான்னு நினச்சிக்கு வந்து உட்காந்துக்குவேன். அந்த மாரி பண்ணுவாங்க, படுத்துவாங்க.
ஓகே.
அது ஒரு இங்கீதம் தெரியாது, ஒரு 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 மேனஸ் இருக்காது. ஆனால் நல்லா இருப்பாங்க, டீசெண்டாக இருப்பாங்க, இன் பண்ணியிருப்பாங்க நல்லா. ஆனால் இப்போ அது அது நிறைய பேருக்கு தெரியாது.
ம்.
அதுமாதிரி டீசெண்டாக இருக்கிற மாதிரியும் இருப்பாங்க, அவங்க நடந்துக்கிறதுக்கும் தப்பாக இருக்கும். அப்போ நான் நினைப்பேன், நான்லாம் ஒன்றுமே தெரியாமல் வந்து இன்னைக்கு பரவாயில்லடா நம்மளாம் எவ்வளோ இதாக இருக்கிறோம், சே சூப்பராக நம்ம அப்படின்னு நினைப்பேன்.
ம். இத்துடன் வந்து இந்த செக்மெண்ட் முடிஞ்சுது. இப்போ இல்ல இல்ல இருக்கு நிகழ்ச்சி.
நிகழ்ச்சியை முடிஞ்சிருச்சு சொல்லுங்க.
சமீப காலமா நிறைய பக்தி சுற்றுலா போய் பாடுறீங்களே, என்ன கதை?
நிறைய பக்தர்கள் எப்பயுமே நான் பிறந்ததே தைப்பூசத்தில் தான்.
ம்.
முருகருடைய வேலை குளிப்பாடும் போது நான் பிறந்தேன். அதனால தான் வேல்முருகன் எனக்கு பேர் வச்சாங்க.
நீங்க பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க இன்னைக்கு நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ பா நம்ம சாதிச்சிட்டோம்டா அப்படின்னு நீங்க உங்களை நினைச்சு பெருமைப்படுற விஷயம் இது.
டெல்லியில் பிரதமர் வந்து மேடையில் பேசுகிறாரு. நான் ஒரு இடத்துல நாங்கள் நிற்கிறோம்.
ஆ.
நின்றுக்கிட்டு இந்த கேமராவை அப்படி செல்ஃபி வச்சுக்கிட்டு அப்படி ஜூம் பண்ணி அவர் அங்கே பேசுகிறதையும் நாங்கள் நிற்கிறதையும் இப்படி எடுத்து நம்ம போட்டுக்கிட்டா கூட பெரிய சூப்பர் இல்லை.
ம்.
ஆனால் நான் என்ன பண்ணுறேன், பாட போகிறேன், இவர் பேசிட்டு போகிறோன்னு நினைக்கிறவர் டக்குன்னு சோபாவில் உட்கார்றாரு. உட்காந்து மேடையில் இப்படி உட்கார்ந்தோடனே அப்படி எங்கள் நிகழ்ச்சி தான், நான் அப்படி பாட ஆரம்பிக்கிறேன். அப்படியே அவர் கையை தட்டுறாரு, அப்படியே விரலை அசைக்கிறாரு, நல்லா ரசிக்கிறாரு. அரை மணி நேரம் ஒரு பிரதமருடைய டைமு அரை மணி நேரம் நம்மளை ரசிக்கிறாரு, நான் பாடுறேன்.
ம். ம்.
அப்படியே மயிலோட அப்படி இறங்கி வந்து அப்படியே அவரை பார்க்குறேன். அப்படியே அவர் என்னை கட்டி பிடிக்கிறாரு, என்னை வந்து தோளில் தட்டி வாழ்த்தி என்னை பாராட்டுறாரு.
ம்.
அப்போ என்னன்னாக்க, ஒரு 3 முறை சிஎம்மாக இருந்தவர் குஜராத் மாநிலத்தில், 3 முறை இப்போ நாட்டையே ஆள்றாரு.
ம். ம்.
கிட்டத்தட்ட 30 ஆண்டுகளாக தன்னுடைய அரசியல் பயணத்தில் உயர்ந்த இடத்துல இருக்கிறார். அவர் எவ்வளோ விஷயங்களை பார்த்தவங்க, எத்தனை நாட்டு.
ம்.
இப்போ அவங்க ஆசீர்வாதம், அவங்க நம்மளை கட்டி பிடிக்கிறாங்க போது நமக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம். இதை நான் எங்கள் கிராமத்தில் எங்கள் அப்பா வந்து ஒரு ஒன்றிய செயலாளரையோ ஒரு மாவட்ட செயலாளரையோ பார்க்கறது அந்த காலத்தில் பெரிய விஷயம்.
ம்.
அவங்க நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு பத்திரிக்கை கொண்டு போயிச்சா அவங்க வர்றதே பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
வருவாங்களான்னு அதுக்காக காத்துக்கிட்டு ரோட்டில் நிற்பாங்க வாசலில்.
ம்.
தொடர்பும் கொள்ள முடியாது. அங்கேருந்து கிளம்பிட்டாங்கன்னாக்கா இங்கேருந்து ஒரு ஆள் போய் வரத்தை வச்சு தான் தெரியும், இல்லைன்னா இத்தனை மணி நேரம் வந்துடுவாங்கன்றதுக்கு எனக்கு தெரியும்.
கூட்டிட்டு வரணும்.
இப்படி தான். அப்போ எங்கள் அப்பாவை நினைப்பேன். அதாவது ஒரு ஒரு முறை எங்கள் அம்மாவை நான் டெய்லி நினைப்பேன். நான் சாதிக்கிறப்பெல்லாம் எங்கள் அப்பாவை நினைப்பேன். ஏன்னா எங்கள் அப்பா வந்து அவர் அங்கே வந்து ஒரு விஷயத்தையும் பார்க்க முடியலையே, அதை போய் சென்றடைய முடியலையே, நம்ம அப்படி ஒரு கட்சியில் இருந்தும் கூட ஒரு தலைவர்கள்ட்ட போய் நிற்க முடியலையே, பக்கத்தில் நின்று பேச முடியலையே அப்படின்னு வருத்தப்பட்டிருக்காரு.
ம்.
இப்போ நான் அது பண்ணும்போது அவருடைய ஏக்கம்தான் நான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நான் ஃப்ளைட்டில் ஏறுறப்பெல்லாம் எங்கள் அப்பா வந்து உட்காந்து அந்த பயணம் பண்ணுற மாதிரி நினைப்பேன். இதுதான் சாதனை, இது நான் பெரிய சாதனை பண்ணிட்டேன் அப்படிலாம் நினைக்கல. ஒரு ஒரு சாதனையும் வந்து நமக்கு இன்னைக்கு இது அமைஞ்சுது, இன்னைக்கு இது கிடைச்சிது, இது ஒரு பெரிய சந்தோஷம்.
ஓகே. ஆன் that note, நீங்க பாடி ரொம்ப கேப் ஆயிடுச்சு. ஸோ உங்க வாய்ஸ்ல ஒத்த சொல்லால கேட்க போறோம்.
இப்பயா?
ஆமா.
சரி, ரைட், நல்ல வேலை நீங்கள் பாடி கேப்பாச்சோன்னே சினிமாவில்னு நினச்சிக்கிட்டேன்.
<laughs>
ஒன்றும் சொல்லாமல் உசிர தொட்டாய, மனசை இனிக்க வச்ச சீனி மிட்டாய.
Super super. அதாவது நீங்க பாடுற பாட்டு வந்து ஆடியன்ஸ்க்கு கனெக்டா இருக்கு. ஆடியன்ஸ் கனெக்ட் பண்ணிக்கிறாங்க, வைப் பண்ணிக்கிறாங்கல்ல.
ஆமாங்க.
சோ இதை நீங்க வந்து எப்படி பாக்குறீங்க?
இன்னொருத்தவங்கள என்டர்டெயின்மெண்ட் பண்ணுறது தான் இந்த ஃபோக் சிங்கர், மற்ற சிங்கர், இந்த தனி சிங்கருக்கான பேர்.
ம். ம்.
நம்ம வந்து சிங்கருங்கிறத விட என்டர்டெய்னர், குரல் மூலமாக ஒரு என்டர்டெயின் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ம். ம்.
சிங்கிங் அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னாக்க, எப்போ கேட்டாலுமே வைப் பண்ணும் இல்லையா, ஒரு மனசை உருக்கும் இல்லையா, அது சிங்கிங்.
ம். ஆமா.
நம்மெல்லாம் வந்து என்னென்னா என்டர்டெய்னர்.
ஓகே.
அந்த நிமிஷத்துக்கு அவங்கள என்டர்டெயின் பண்ணுறது. அதில் அற்புதமான டியூனாக இருந்து, அற்புதமான வரிகளாக இருந்து, காலம் ஃபுல்லாக நிற்கிற விஷுவலாக இருந்து, நம்மளும் அந்த பாட்டை அவ்வளோ அழகாக பாடியிருக்கிறோம் அப்படின்னா அது காலம் ஃபுல்லாக நிற்கும். ரிதத்தினுடைய ஸ்பீடை வச்சு குத்து பாட்டுன்னு சொல்லிடுவாங்க. ரிதத்தினுடைய ஸ்பீடை வச்சு சில பாட்டை குத்துன்னு சொல்ல முடியாது, அதில் மெலோடியும் இருக்கும். அதனால தான் ஒத்த சொல்லலாம் இவ்வளோ காலம் ஃபுல்லாக எல்லா இன்னைக்கு கூட எந்த காலேஜ் ஸ்கூலுக்கு போனாலும் அங்கே பாடுறேன், நான் மறந்துட்டேன் அந்த ஒத்த சொல்லால் பாடுறதுக்கு.
ம்.
அவங்க எல்லாம் ஒரே கத்து. சரி, யாரோ ஏதோ அஜித் சார் பாட்டு தான் கேட்க போகிறாங்க, கேட்குறாங்களாட்டு கேட்டு கேட்கல வேற சரியா. ஏ சார் அஜித் சார் தான் விஜய் சார் தான், ஒத்த சொல்லால பாடலையே அப்படின்றாங்க. ஆஹா, இதுதான் பெரிய கிரெடிட்.
ம்.
இதுதான் நமக்கு. அதுக்கு ஜிவி சாருக்கு பெரிய நன்றி சொல்லணும், வெற்றிமாறன் சாருக்கு நன்றி சொல்லணும், பாடல் எழுதின ஏகாதசி சாருக்கு நன்றி சொல்லணும், தனுஷ் சார் அதுக்கு நன்றி சொல்லணும். கருப்பு நிறத்தழகில் அந்த ஓப்பனிங் தொகையில அடி கருப்பு நிறத்தழகி உதட்டு செவப்பழகி சில்லறைய செதறிட்டண்டி ஓ சிரிப்பில் சில்லறைய செதறிட்டண்டி, அந்த பாட்டு அது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
ஆமா. ஓகே.
அதை அவ்வளோ அழகாக நீங்கள் அந்த பாட்டினுடைய ஸ்விங் வந்து சில பேருக்கு தான்.
ம்.
அதான் நான் சொன்னேன், யார் யாருக்கு எந்த அரிசி யார் யார் வீட்டில் வேகணும்னு இருக்குதோ அது மாரி தானேங்க.
ம்.
எந்த பாட்டு யார் கிடைக்கணும்னு இருக்குதோ அதுதான்.
இப்போ நீங்க கஷ்டப்பட்டு மேல வந்திருக்கீங்க. ஆனா மேல வரும்போது நிறைய பேர் கிரிட்டிசிசம்ஸ் வந்து த்ரோ பண்ணுவாங்க. ஈஸியா வந்துட்டாங்க, ஐயோ BMW எல்லாம் வாங்குறாங்க, ஒரே பாட்டுல 1 கோடி கோடியில் பொருளும்லாம் பேசியிருப்பாங்க. இதெல்லாம் நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்க?
நான் இது சும்மா கூட திரும்பி பார்த்ததில்ல, நான் நினச்சதே இல்லை. அதுவும் நிறையா சொல்லுவாங்க. ஆனால் பல பேர் சொல்லியிருக்காங்க. நான் அதை படித்ததெல்லாம் இல்லை. ஏன் படித்ததில்லை அப்படின்னாக்கா, அவங்க ஒன்று எந்த நிலைமையிலையும் போகாதவங்களா இருப்பாங்க, இல்லை போன அப்படி பொறாம குணத்தில் பேசுவாங்க, இல்லைன்னா அவன் எதுக்குமே லாக்கில்லாமல் பேசுவான்.
ம்.
இந்த ரெண்டு பேரையும் கணக்கில் வைக்கிறதுக்கு நமக்கு வேலையே இல்லை.
ம்.
ஏன்னா இதெல்லாம் கணக்கில் வச்சுருந்தா நான் முதல்ல சென்னைக்கே வந்திருக்க மாட்டேன்.
ம்.
சென்னைக்கு வந்திருந்து நான் வந்து அந்த போராட்டமே பண்ணியிருக்க முடியாது.
ஆ.
அப்போ போராட்டம் பண்ணினா அதுக்கப்புறம் நான் சினிமாவில் பாடணுமேனு ஆசையாக வந்துடக்கூடாது அப்படின்னு பார்த்தா எனக்கு என்ன கொடுக்கணுங்கிறத இறைவன் முடிவு பண்ணிட்டோம். ஆனால் நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன், எவ்வளோதான் சொல்கிறவங்க அவங்க சொல்லுவாங்க, அதை பற்றி நம்ம யோசிக்கக்கூடாது.
ஓகே.
உங்களை மாதிரி வர்றவங்களுக்கு என்ன சொல்ல வரீங்கன்னு கேட்பாங்க. முயற்சி பண்ணால் வரலாம் அப்படின்னு தான் சொல்லணும்.
சூப்பர் சார், ரொம்ப ரொம்ப நன்றி. I think நீங்க ரொம்ப பிஸியா இருக்கீங்க.
ஆமாம் சாமி,
திங்க் இப்பவுமே you are in hurry to go somewhere. புடிச்சு வச்சு உங்களை இன்டர்வியூ கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி
இது சிறப்பான ஒரு பொங்கல் நேர்காணலா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.
நன்றி.
ஸோ பிஃபோர் you go, என்ன அப்படின்னா ஒரு பொங்கல் நாட்டுப்புற பாட்டு பாடி உங்களோட பொங்கல் வாழ்த்தோட முடிச்சுக்கலாம்.
ம். மாடு எங்கள் பங்காளி, மாடு எங்கள் உழைப்பாளி, மாடு எங்கள் பங்காளி பங்காளி, அதன் பெருதானே மஞ்சு விரட்டு மஞ்சு விரட்டு. மாடு எங்கள் பங்காளி, மாடு எங்கள் உழைப்பாளி, வீரம் எங்கள் விளையாட்டு விளையாட்டு, அதுக்கு பேருதான் மஞ்சு விரட்டு மஞ்சு விரட்டு மஞ்சு விரட்டு. பொங்கலோ பொங்கல், பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
So thank you so much sir.
Thank you.
Once again உங்களுக்கும் உங்க குடும்பத்தினருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி.
வியூவர்ஸ் உங்க எல்லாருக்குமே வந்து இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஆக்சுவலா வேல்முருகன் அப்படின்னாலுமே நீங்க வந்து ஒரு எவர் கிரீன் சிங்கரா இருக்கீங்க. ஏன்னா அப்போ பாடின பாட்டு கூட இப்போ ரசிக்கிறாங்க எல்லாமே. மதுரை குலுங்க குலுங்க கூட இப்போ எல்லாமே ரசிக்கிறாங்க.
ஆமாம்,
எல்லா திருவிழாலையுமே அந்த பாட்டு இருக்கு.
ஆடுங்கடா மச்சான்.
ஆமா, ஒத்த சொல்லால எல்லா பாட்டுமே. சோ அப்படி ஒரு எவர் கிரீன் சிங்கரா தான் நீங்க வந்து எங்களோட நெஞ்சில இருக்கீங்க.
நன்றி நன்றி.
சோ அதுக்குமே வந்து ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள். இதே மாதிரி நீங்க நிறைய பாட்டு பாடணும். அண்ட் கூடிய சீக்கிரம் வந்து ஜிவிபி காம்போலையும் ஒரு சாங், ஏஆர்ஆர் கூடயும் ஒரு சாங் வந்து நாங்க எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
சீக்கிரம் பாடுறோம். கண்டிப்பாக.
ஸோ 2025 வந்து will be a great year for you also.
Thank you சாமி, thank you.
Thank you so much.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.